Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக இன்ஸ்டன்டான ஒரு கருவாடு ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கருவாடு ஃப்ரை செய்யறதுக்கு நான் வந்து இந்த மாதிரி வந்து கருவாடு வந்து எடுத்து வந்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கருவாடு வேணாலும் செய்யலாம். நான் வந்து இந்த மாதிரி பெரிய கருவாடை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து மத்தி மீன் சாலை கருவாடில் கூட நீங்கள் செய்யலாம். இதுக்கு பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப வந்து ஈஸியான ஒரு ரெசிபி தான், சட்டுன்னு வந்து முடிஞ்சிடும். 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ நான் வந்து எல்லா கருவாடையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வந்துடுவோம். இப்போ இந்த கருவாடில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் ஏற்கனவே உப்பு இருக்கிறதுனால உப்பு வந்து நம்ம சேர்க்க தேவையில்லை. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடுவோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நிறைய மசாலாலாம் தேவையே இல்லை. சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு கருவாடு ஃப்ரை வந்து செஞ்சிடலாம். அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நீங்கள் சைட் டிஷ் வந்து என்ன செய்யுதுன்னு யோசிக்கிற நேரத்தை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி தான். பாருங்கள், நான் எல்லா சைடும் படுற அளவுக்கு இந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஊரெல்லாம் வைக்க வேணாம், நம்ம சட்டுன்னு வந்து செஞ்சிடலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கடாயை வந்து வச்சுக்கலாம். அது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் ரொம்பலாம் சேர்க்க தேவையில்லை. எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கருவாடை வந்து சேர்த்துக்கலாம். பார்க்கறதுக்கு சாதாரண கருவாடு மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், பழைய சோறு எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு சூப்பர் காம்பினேஷனாக வந்துருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப வந்து சூப்பராக வந்துருக்கும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ரெசிபிக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மேலே வந்து இந்த மாதிரி சேர்க்கும் போது கருவேப்பிலை வாசத்தோடு சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ரொம்ப சேர்க்க தேவையில்லை, சும்மா 2-3 வந்து போட்டுக்கலாம். இது அப்படியே வந்து ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வேகட்டும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோட நல்லா சூடான சாம்பார் ஊற்றி நெய் வச்சு இந்த கருவாடு வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து வேகட்டும். நீங்கள் ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா கரிஞ்சிடும். ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொறுமொறுப்பாக வேக வந்து வச்சு பொரிச்சு எடுத்துப்போம். இப்போவே வந்து நல்லா வாசமாக இருக்குது. இந்த கருவேப்பிலோட ரசத்தை சேர்த்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, டெம்டிங்காக இருக்குது. அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல் அவ்வளோ ஆசையாக இருக்குது. இப்போ வந்து ஒரு சைடு வந்து கொஞ்சம் நல்லா வெந்துட்டு இதை நம்ம பரட்டி வந்து போட்டுடுவோம். நீங்கள் மீன் பொரிச்சாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் வந்து கருவேப்பிலை போட்டு பொரிக்கும் போது நல்லா வந்து வாசமாக இருக்கும்.
இப்போ பரட்டி போட்டாச்சு. இப்போ பின் சைடையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ ரெண்டு சைடு வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பரான கருவாடு ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே பழைய சோறுக்குலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். 5 நிமிஷத்தில் வந்து செஞ்சிடலாம். நீங்கள் எந்த கருவாட்டிலலாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட நம்ம கருவேப்பிலை சேர்த்து போட்டிருக்கனால இன்னுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து கருவாடு போட்டு நிறைய காய்கறிகள் போட்டு குழம்பு வந்து வச்சிருப்போம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.